உடனே நீங்க வந்து வின் பண்ணிட்டீங்க, ஒரு எம்பி ஆயிட்டீங்க அப்படின்னா முதல்ல நீங்க செய்யக்கூடியது என்னவா இருக்கும்?
நில உரிமை, மக்களுக்கான வேலை வாய்ப்புகள், நிலத்தடி நீரை உருவாக்க வேண்டியது, இந்த மூணு விஷயங்கள் தான் வந்து நமக்கான வந்து அவசியமான திட்டமா இருக்கும். பணம் இல்லைனாக்கா இவங்களுக்கு வாக்கு போறதுக்கு ஆளே கிடையாது. அடுத்த சட்டமன்ற தேர்தலே வந்து வாக்குச்சீட்டு முறையை தான் வந்து நடத்த வேண்டும்ன்ற கோரிக்கையை வச்சு நம்ம வந்து நாடு முழுவதும் வந்து போராட்டம்.
பணம் கொடுக்கறதுனாலதான் திமுக அதிமுக வெற்றி பெறுது.
வேற எதுக்கு மக்கள் வந்து வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? செல்வம் வந்து அஞ்சு வருஷம் வந்து என்னென்ன திட்டங்களை வந்து kancheepuram மாவட்டத்துல வந்து பண்ணிட்டாரு. திமுக என்னமா திருடர்கள் முன்னேற்ற கழகம் தான், அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. திமுக வந்து செல்வத்துக்கு வந்து மறுபடியும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு காரணம் இந்தந்த திட்டங்களை வந்து இந்த kancheepuram மாவட்டம் சேர்த்தாருன்ற அடிப்படையில கொடுத்தாங்களா, இல்ல எத்தனை பொட்டிகள் வாங்கினதன் அடிப்படையில கொடுத்தாங்களா? ஜூன் நாலுக்கு அப்புறம் அதிமுக இருக்காது, அதுக்கு அடுத்த ஒரு வருடத்துல வந்து தமிழ்நாடே இருக்காது, தமிழ்நாடே இருக்காது. துண்டு துண்டாடிடுவாங்க, இல்ல பேரை மாத்திடுவாங்க, இந்தியாவுக்கே பேர் மாத்தினவங்க தானே இவங்க.
ம்.
bjp வந்து annamalai ஜெயிக்க வைக்க போறது இல்ல, திமுக தான் ஜெயிக்க வைக்க போகுது. annamalai வந்து bjp யோட வேட்பாளர் இல்ல, திமுகவோட மறைமுக வேட்பாளர். அதிமுக வந்து இவ்வளவு நாட்களா வந்து பாஜக, பாஜக என்பதே வந்து ஒரு மனித குலத்துக்கே வந்து எதிரான ஒரு கட்சி.
குளோப் த்ரீ சிக்ஸ்டி நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில kancheepuram தொகுதி நாம் தமிழர் வேட்பாளர் சந்தோஷ்குமார் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், முதல்ல நம்ம குளோப் த்ரீ சிக்ஸ்டி சார்பா தேர்தல்ல வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி மேம்.
சார், நாம் தமிழர் கட்சியினுடைய நிலைப்பாடு எப்படி சார் இருக்கு?
நாம் தமிழர் கட்சியோட நிலைப்பாடு, முதல் நிலைப்பாடு வந்து இருபது தொகுதிகள்ல ஆண்கள், இருபது தொகுதிகள்ல பெண்கள்ன்ற கோட்பாடை வந்து ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம்ன்ற கோட்பாட்டின் அடிப்படையில வந்து முதல்ல கோட்பாட்டின் அடிப்படையில் மகளிருக்கு இருபது தொகுதிகளும் ஆண்களுக்கு இதுல வந்து படித்தவர்கள், மருத்துவர்கள், கல்வியாளர்கள், ஆஹ் விவசாயிகள் போன்ற ஆஹ் பல ஆஹ் தரப்புல இருந்து இருக்கிற வேட்பாளர்கள் வந்து முன்னிறுத்தியிருக்காரு. ஆஹ் இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து தனித்தே வந்து நான் தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில வந்து நாற்பது தொகுதியிலையும் வந்து தனித்தே வந்து களத்தை வந்து சந்திக்கிறோம், யாரோடையும் கூட்டணி இல்லாம. ஆஹ் இது ரெண்டும் தான் வந்து இந்த தேர்தல் வந்து பிரதானமா இருக்கு. அதே மாதிரி வந்து நம்மளோட பிரதம மந்திரி வேட்பாளர்ன்றவர் வந்து நம்மளோட பிரச்சனைகள் தான். எதிர்கட்சிகள்லாம் வந்து பிரச்சாரத்துல வந்து பாஜகவையும் இந்த சைடு உள்ள அதிமுக வந்து congress ஐயும் வந்து குறை சொல்லி வாக்குகளை சேகரிக்கும் போது நம்ம வந்து என்ன கேட்கிறோம்னாக்கா, அடிப்படையான குடி தண்ணீரே இலவசமா மக்களுக்கு தர முடியாத இந்த அரசாங்கங்களுக்கு எதுக்கு வந்து வாக்கு வந்து நீங்க தொடர்ச்சியா கொடுக்கணும்.
Kancheepuram த்துல பாத்தீங்கன்னா dmk தான் வந்து போன வாட்டி எலெக்ஷன்ல ஜெயிச்சிருந்தாங்க. இப்போ வந்து மக்களுக்கு கொஞ்ச நாளா dmk க்கு அகேன்ஸ்டா வந்து சில கருத்துக்கள் இருக்கு. அதே மாதிரி அதிமுக பொறுத்த வரைக்கும் யாருக்கு ஓட்டு பண்றது, அப்படி ஓட்டு போடுறது அப்படின்ற அந்த கன்ஃபியூஷன்லயும் மக்கள் இப்ப இருக்காங்க. சோ இப்ப வந்து bjp யா நாம் தமிழரா?
இந்த தகவல்களும் கருத்து கணிப்புகளும் வந்து கருத்து திணிப்புகள் தான், சரிங்களா?
ஓ.
மக்கள் மனநிலை வந்து வேற மாதிரி இருக்கு. அஹ் நம்ம தேர்தலுக்கு அப்புறம் வந்து உங்களுக்கே தெரியும் Kancheepuram த்துல வந்து என்ன மாற்றம் வந்து நிகழப்போகுதுன்ட்டு. ஆஹ் பெரும்பான்மையா வந்து ஒண்ணும் இல்லைங்க, தேர்தலுக்கு தேர்தல் வந்து இவங்க திமுகவும் அதிமுக வாக்குக்கு பணம் கொடுக்கறத வந்து தடுக்க முடியாத இந்த எலெக்ஷன் கமிஷன்னால வந்து இந்த தேர்தல் நடத்தப்படுது. ஆஹ் இதுதான் வந்து ஒரு பெரிய அராஜகம். இப்ப நாங்க வந்து தினமும் வந்து ஒவ்வொரு தொகுதியும் வந்து பயணிக்கும் போது ஒவ்வொரு இடத்துலயும் வந்து ஆஹ் எலெக்ஷன் கமிஷனோட செக் பாயிண்ட் போட்டு ஒவ்வொரு வாகனங்களையும் செக் பண்றாங்க. ஆனா அந்த சோதிக்கப்படுற அந்த வாகனங்கள்ல இருந்து பிடிபடுற பணம் வந்து அரசியல்வாதி தான். இது வரைக்கும் எந்த இது இது வரைக்கும் யாரோ யாரோட அரசியல்வாதியோட பணமும் வந்து பிடிபடவே இல்லை. அப்ப என்னன்னாக்கா இது வெறும் கண் துடைப்பு தான். ஆனா எல்லா பகுதிகளிலும் எல்லா வார்டுலயும் பணங்கள் வந்து பட்டுவாடா ஆயிதான் இருக்குது.
ஓ ஓகே. அதான் சார், இப்போ நீங்க பணம் குடுக்கறதுனாலதான் திமுக அதிமுக வெற்றி பெறுது இல்லையா? மக்கள் ஆதரவுல வெற்றி பெற வாய்ப்பு இல்லை.
பின்ன வேற வேற எதுக்கு வேற எதுக்கு வந்து வேற எதுக்கு மக்கள் வந்து வாக்களிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? செல்வம் வந்து அஞ்சு வருஷம் வந்து என்னென்ன திட்டங்களை வந்து kancheepuram மாவட்டத்துல வந்து பண்ணிட்டாரு. அவர் பண்ண சாதனைகள் அடிப்படையில் தான் வந்து திமுக மறுபடியும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்குதுனாக்கா, திமுக இருக்கிற ஒரு கிளை செயலாளராவது வாய்ப்பு போடுவானா? கிளை செயலாளர் வந்து எப்படின்னாக்கா இந்த கௌதாரி கதை சொல்ற மாதிரிதான். இந்த கௌதாரியை பயன்படுத்தி தான் வந்து ஊர்ல இருக்கிற எல்லா கௌதாரியும் பிடிச்சேன்.
ம், ம்.
இந்த இந்த கௌதாரியை வந்து கழுத்துல அடிச்சு போட்டுட்டாங்க, அந்த கௌதாரியெல்லாம் உயிரோட இருக்கும். ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து திமுக அதிமுக கிளை செயலாளர் இருக்காங்க பாருங்க. அந்த கிளை செயலாளர் யாருனாக்கா பணத்தை வந்து வாக்குக்கு பணம் வாங்கி கொடுக்குற ஏஜென்ட். இவங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாக்கா அதுல பாதி எடுத்து மீதி பாதி எடுத்து போய் அந்த மக்கள் கிட்ட கொடுப்பாங்க.
ஓ.
கொடுத்துட்டு அதை மீதி பாதி எடுத்து மீதி அடுத்த தேர்தல் வரைக்கும்.
ஓ, பணத்திலேயே அவங்க பாதி கமிஷன் எடுத்துட்டு தான் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறாங்க இல்லையா?
பின்ன திமுக என்ன, திமுக என்னமா, தீனா என்னது? திருடர்கள் முன்னேற்ற கழகம் தான். அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. திமுக வந்து செல்வத்துக்கு வந்து மறுபடியும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு காரணம் இந்தந்த திட்டங்களை வந்து இந்த kancheepuram மாவட்டத்தை வந்து எத்தனை வந்து சேர்த்தாருன்ற அடிப்படையில கொடுத்தாங்களா, இல்ல எத்தனை பொட்டிகள் வந்து அவருக்காக வாங்கினது வாங்கினதன் அடிப்படையில கொடுத்தாங்களா? யாராவது சொல்ல முடியுமா? திமுக காரர்கள் திமுகலயே வந்து அதிருப்தியில இருக்காங்கம்மா. திமுக கட்சி என்பதே வந்து இந்த கல்லு உடைக்கிறவன், ஜல்லி உடைக்கிறவன், மணலை திருடி விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், இவங்களோட பணத்துல இருந்து நடக்கிற கட்சி தான் வந்து திமுக. தமிழக அரசு வந்து டாஸ்மார்க் வருமானத்துல இருந்து நடத்துறது தான் வந்து தமிழ்நாடு அரசாங்கம். இது இந்த கட்டமைப்புக்குள்ளதான் வந்து நம்ம வந்து பயணிச்சுட்டு இருக்கோம். அதிமுக வந்து இவ்வளவு நாட்களா வந்து பாஜக பாஜக என்பதே வந்து ஒரு மனித குலத்துக்கே வந்து எதிரான ஒரு கட்சி. அந்த கட்சியை இவங்க வந்து தூக்கி ச சவாரி செஞ்சிருந்தாங்க இத்தனை நாள். இன்னைக்கு வந்து தேர்தலில் வந்து இவங்களுக்கான வாக்குகள் வந்து கம்மியாகுன்ற பேர்ல வந்து அதே மாதிரி அடுத்த தேர்தலில் வந்து பாஜக வந்து முதலமைச்சர் அந்த பொறுப்பை வந்து அவங்க கே கூட்டணியில கேட்கறதுனால அது வந்து அதிமுக வெளியே வந்துட்டு ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக வந்து துப்பாக்கி சூடு நடத்தும் போது துப்பாக்கி சூடே வந்து நான் வந்து டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்ன முதலமைச்சருங்க. அருணா ஜெகதீசன் ரிப்போர்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்கு?
எடப்பாடி.
ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு செய்தியும் வந்து முதலமைச்சருக்கு வந்து கடத்தப்பட்டுதான் வந்து இந்த நிகழ்வு இந்த போராட்டமும் நடந்ததுட்டு அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த பதிவின் அடிப்படையில அந்த அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில திமுக அரசாங்கம் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் மேல எடுத்த நடவடிக்கை என்ன? அந்த ஏறி சுட்டாங்கல ஒரு போலீஸ்காரரு, அந்த போலீஸ்காரருக்கு வந்து பதவி உயர்வு கொடுத்து வச்சிருக்கு திமுக. மா திமுகவும் அதிமுகவும் ஒண்ணுமா? அது அறியாத வாயில மண்ணுமா? இதை வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கிற வரைக்கும் அவங்க வந்து அவங்களோட ஏழ்மைக்கு காரணமே வந்து இந்த அதிமுகவும் திமுகன்றது தான் வந்து அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஒண்ணும் இல்லம்மா.
அதான் சார், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்று கட்சி தான் நாம் தமிழர் இல்லையா? தமிழக மக்களுக்காக போராடக்கூடிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சின்னு சொல்றீங்க.
ஆமா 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 ஆமா.
இப்ப வந்துட்டு சார்,
ஒவ்வொரு ஒவ்வொரு மக்களோட பிரச்சனையும் மக்களோட தேவைக்காகவும் பேசுற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். ஒவ்வொரு களத்திலையும் நாங்க வந்து நிக்கிறோம். ஆனா எங்களை வந்து ஊடகமும் வேற எதுவுமே செய்தியோ வந்து நம்மளை வந்து கவர் பண்ணாது.
இல்ல Kancheepuram பாராளுமன்ற தொகுதியில ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. சோ இதுல வந்து அடிப்படை தேவை, இப்போ உடனே நீங்க வந்து வின் பண்ணிட்டீங்க, இப்போ உடனே நீங்க வந்துட்டு ஒரு எம்பி ஆயிட்டீங்க அப்படின்னா முதல்ல நீங்க செய்யக்கூடியது என்னவா இருக்கும்?
இப்ப என்ன நம்ம வந்து ஆறு தொகுதியிலேயே வந்து பயணிச்சிருக்கோம். கிராமம் கிராமமா வந்து ஒவ்வொரு கிராமத்திலயும் வந்து மக்களை போய் சந்திச்சிருக்கோம். நம்ம வந்து பார்க்கும்போது வந்து அடிப்படையா வந்து இந்த மக்களுக்கான நில உரிமை வந்து மறுக்கப்பட்டு பல இடத்துல வந்து பட்டாக்கள் வந்து முறையா வந்து வழங்காம அவங்க வந்து ஐம்பது அறுபது வருஷத்துக்கு மேல ஒரே இடத்துல இருக்காங்க. ஆனா அவங்களுக்கான பட்டா வந்து வழங்கப்படாம இருக்கு. நாங்க போற இடத்துல வந்து அங்க வந்து தொடர்ச்சியா வந்து அதிமுக திமுக தாங்க ஓட்டு ஓட்டு போட்டோம். ஆனா வந்து எங்களை வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கு அப்புறமும் வந்து எங்களை வந்து மறந்துட்டு போயிடுறாங்க. எங்களுக்கு வந்து நீங்க ஏதாவது பண்ணுங்கன்றாங்க. ஸோ நான் நான் எனக்கு தெரிஞ்சு நம்ம இருக்க எங்க சொந்த கிராமத்திலேயே வந்து இந்த மாதிரி இடங்கள், ரிசர்வ் ஃபாரஸ்ட் இடம் பக்கத்துல வந்து ஆதித்தமிழர்களோட குடியிருப்பு பகுதிகளும் தரிசு பகுதிகளும் இருக்கு. அந்த பகுதிகள் வந்து காட்டு ஃபாரஸ்ட் ஆஹ் அதிகாரிகளால வந்து கான்ஃபிளிக்ட்லயே இருந்துனே இருக்கு. இது போன்ற இடங்கள் வந்து Kancheepuram முழுக்கவே வந்து பிரச்சனைக்குரிய நிலங்களா இருக்கு. மக்களுக்கு மக்களை வந்து அடிப்படையா வந்து நிலத்தோட உரிமையிலிருந்து அகற்றி வைக்கிறதுக்கான மறைமுக சூழ்ச்சி தான் நடந்துன்னு இருக்கு. அதை வந்து முடிய முறியடிக்கிறதுக்கான ஆஹ் சட்டமோ ஏதோ ஒரு புது ஆக்டோ வந்து நம்ம வந்து அதுக்கான முதல்ல குரல் எழுப்புவோம். அதை அதுக்கு அடுத்தது வந்து இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை வந்து உருவாக்குறதுக்கான இந்த நம்ம தொகுதி Kancheepuram மாவட்டம்ன்றதே வந்து அதிகமா வந்து தொழிற்சாலைகள், தொழில் நிறுவனங்கள் வந்து அதிகமா இருக்கு. அது இல்லாம வந்து நாம் தமிழர் கட்சிக்குன்ட்டு வந்து ஒரு கொள்கை இருக்கு. அது வந்து இயற்கை சார்ந்த தொழிற்சாலைகள் வந்து உருவாக்க வேண்டியது. அது வந்து நாம் தமிழர் கட்சி வந்த பிறகு நடக்கும். ஆனா இப்போதைக்கு வந்து பாராளுமன்றத்தை வந்து உறுப்பினரா போன உடனே இந்த ஆறு தொகுதிக்குள்ள இருக்கிற வட்டங்களின் அடிப்படையில ஒவ்வொரு வட்டத்துக்கும் வந்து இளைஞர்களுக்கான திறன் மேம்பாட்டு மையங்கள் வந்து உருவாக்கப்படும். அந்த திறன் மேம்பாட்டு மையங்கள் எதன் அடிப்படையில உருவாக்கப்படும்னா, அந்தந்த வட்டங்கள்ல வந்து என்னென்ன தொழிற்சாலைகள் இருக்கோ, தொழில் நிறுவனங்கள் இருக்கோ, அந்த தொழில் நிறுவனங்களுக்கு எந்த அடிப்படையில வந்து ஆட்கள் தேவைப்படுகிறதோ அதன் அடிப்படையில் அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அந்தந்த ஊர்களுக்கு பக்கத்திலேயே இருக்கிற நிறுவனங்களுக்கு வந்து அவங்களுக்கான வேலை வாய்ப்புகள் வந்து உருவாக்குறதா வந்து முதல் அது ஒரு முக்கியமான திட்டமா இருக்கும். ஏன்னா ஆஹ் பெரும்பான்மையா பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நிறுவனம்னாலே வந்து சென்னையை ஒட்டி சென்னையை சென்டரா வச்சுதான் வந்து மொத்த நிறுவனங்களும் வந்து செயல்படுத்துறாங்க. அப்ப என்னன்னா தமிழ்நாட்டுல இருக்க மொத்த இளைஞர் கூட்டமே வந்து சென்னையை நோக்கி படையெடுக்கிற தேவையை வந்து செயற்கையா வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. நம்ம என்ன பண்ண போறோம்னாக்கா, நம்ம வந்து சில நிறுவனங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த நிறுவனங்களை சுத்தி உள்ள மக்களுக்கான வேலை வாய்ப்புகளை வந்து உ- உறுதிப்படுத்துறதுக்காக.
உருவாக்கப்படும்.
அதே மாதிரி வந்து தமிழர்களுக்கு தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வந்து தமிழர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து அந்த வே- நிறுவனங்களை வந்து வேலை வாய்ப்புகளை வந்து உ- உறுதிப்படுத்தணும் உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்கு. அதை தாண்டி வந்து நிறைய நிறுவனங்கள் வந்து கான்ட்ராக்ட் பேசஸ்ல வந்து ஒப்பந்த ஊழியர்களை வந்து அதிகமா வந்து பயன்படுத்துறாங்க. நிர ப- நிரந்தரமான ஊழியர்களை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. தொடர்ச்சியா வந்து பல நிறுவனங்களும் சரி, பல அஹ், குடியிருப்புகளை வந்து அதிகமா வந்து kancheepuram மாவட்டத்துல வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால வந்து ஆஹ் எல்லா நீர்பிடிப்பு பகுதிகளும் இந்த ஆறு தொகுதிக்குள்ள இருக்கிற பெரிய நீர்பிடிப்பு பகுதிகள், குளம், குட்டை, ஏரிகள் எல்லாத்தையும் வந்து ஒரு ஐம்பது வருடத்துக்கு முன்னாடி இருந்த மேப்ல இருந்த விவரங்களை தேர்ந்து எடுத்து மறுபடியும் வந்து அது எல்லாத்தையும் வந்து மீட்டு உருவாக்கம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. நம்ம வந்து kancheepuram மாவட்டத்துல வந்து ஆஹ் ஆறுகள் வந்து கிடையாது, வெறுமனே வந்து ஆஹ் இந்த பாலாறு மட்டும் தான் இருக்கு. மழைக்காலங்கள்ல மட்டும் தான் வந்து இங்க தண்ணி வரும். மழையை நம்பிதான் வந்து இந்த மாவட்டமே இருக்கு, விவசாயம் அதை நம்பிதான் இருக்குது. அதனால வந்து விவசாயத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கும் நிலத்தடி நீரை வந்து உயர்த்துவதற்காகவும் ஆஹ் ஏரி குளங்களை வந்து ஆஹ் போர்க்கால அடிப்படையில முதல்ல வந்து இந்த வேலைகளை வந்து ஆரம்பிக்கும். அதெல்லாம் தான் வந்து இந்த மா- இந்த மூணு விஷயங்கள் தான் வந்து முக்கியமான விஷயமா வந்து நான் பாக்குறேன். ஏன்னா நில உரிமை, மக்களுக்கான வேலை வாய்ப்புகள், நிலத்தடி நீரை உருவாக்க வேண்டியது, இது வந்து உயிர் உயிர் தேவை. இந்த மூணு விஷயங்கள் தான் வந்து நமக்கான வந்து அவசியமான திட்டமா இருக்குமா. இதுதான் வந்து போன உடனே இதுக்கான வேலைகள் தான் பண்ண போறேன். இது இல்லாம நான் ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாதமும் நான் பாராளுமன்ற உறுப்பினரா ஆன பிறகு ஒவ்வொரு வட்டம், ஒரு தொகுதினாக்கா உதாரணத்துக்கு வந்து செங்கல்பட்டு தொகுதினாக்கா காட்டாங்குளம் ஒன்றியம் ஒண்ணு இருக்கும், ஆஹ் செங்கல்பட்டு ஒன்றியம் ஒண்ணு இருக்கும். அப்ப அந்தந்த ஒன்றிய தாலுகா ஆபீஸ்ல வந்து நம்ம வந்து போயிட்டு வந்து ஆய்வு பண்ண போறோம். ஏன்னா மக்கள் வந்து அவங்களோட அடிப்படை தேவைகளுக்கு வந்து அவங்க அணுகுவது வந்து விவோ விஏஓ ஆபீஸ், அதுக்கு அடுத்தது தாசில்தார் ஆபீஸ், ஆர்ஐ ஆபீஸ். அப்ப தாசில்தார் ஆபீஸ்ல தான் வந்து இந்த ஆர்ஐ கிட்ட இருந்து வர ரிப்போர்ட்டும் விவோ கிட்ட இருந்து வர ரிப்போர்ட்டும் எல்லாமே வந்து தேங்கி கிடைக்கிறது வந்து தாலுகா அலுவலகங்கள் தான். தாலுகா அலுவலகங்கள்லாம் வந்து நம்ம வாசல்ல வந்து நம்ம ஒரு போர்டோ இல்ல ஒரு நாளைக்கு வந்து காலையில போயிட்டு அப்படியே வாசல்ல சேர் போட்டு உட்காந்துக்கிட்டோம். உட்கார்ந்துக்கிட்டு அந்த நாளுக்கான மனுக்கள் எல்லாமே வந்து நம்மளே வந்து கொடுக்கலான்ட்டு முடிவு பண்ணோம். ஏன்னா நான் வந்து ஒரு ஐடி துறையில வேலை செய்யணும், நம்ம வாங்குற சம்பளம் வந்து நம்ம வேலை செய்யணும், சரிங்களா? நம்ம பாராளுமன்ற உறுப்பினரான பிறகு இந்த மாதிரி வந்து நமக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் வந்து ஒரு ஒரு நாள் ஒரு வாரம் ஒரு நாள் வந்து நம்ம ஒவ்வொரு இருக்கிற நம்ம தொகுதிக்குள்ள இருக்கிற வட்டங்களை போயிட்டு மக்களை வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து உருவாக்க வேண்டும்.
இப்போ kancheepuram பாத்தீங்கன்னா ஒரு கோவில் நகரம்னே சொல்லலாம். நிறைய கோவில்கள் இருக்கிற ஒரு நகரம். சோ அப்படி இருக்கும்போது அதிகமா வந்து பிராமணர்களுடைய வாக்கு வங்கி அதிகமா இருக்கு.
பார்ப்பனர் இல்லை, மனிதர்களே. நீங்க வந்து ஆசிஃபான்ற ஒரு எட்டு வயசு குழந்தைய வந்து கோயில்ல வச்சு கற்பழிச்சு பாஜக காரன் வந்து கொலை செஞ்சு ஆஹ் கொடூரமா வந்து கொலை செஞ்சதை வந்து பாஜக காரங்களா ஏத்துப்பாங்களா?
மாட்டாங்க.
அவங்க ஏத்துப்பாங்க.
நிச்சயமா ஒரு குழந்தைக்குன்னு வரும்போது யாருமே ஏத்துக்க மாட்டாங்க.
ஆனா மனிதர்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க. அடிப்படையா மனசாட்சி உள்ள மனிதர்கள் எவனும் ஏத்துக்க மாட்டான் மாட்டாங்க, சரிங்களா? அதே மாதிரி தொடர்ச்சியா வந்து பாஜக பண்ற எல்லா கொடூரமான செயல்பாடுகள் எல்லாத்தையும் வந்து பார்ப்பனர்கள் அல்ல, எல்லாருமே யாருமே ஏத்துக்க மாட்டாங்க.
மாட்டாங்க.
மனிதர்கள் மனசாட்சி உள்ள எந்த நபருமே அதை ஏத்துக்க மாட்டாங்க. மக்கள் நலத்துக்காக எல்லாம் திமுக வந்து சண்டை போடல. கஞ்சா வச்சிருந்த கஞ்சா வித்தவங்க தானே வச்சு கட்சியில இருந்திருந்தீங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன ரோஷம் சூடு சொன்ன? நீங்க கேட்டீங்கல்ல, ஈனம் மானம் சூடு சொன்ன எடப்பாடிக்கு இருந்தாக்கா நீட்டை வந்து எதிர்க்கணும்னு சொன்னீங்கல்ல, அதே கேள்வி நாங்க கேட்கிறோம் திமுக காரன் ஒவ்வொருத்தங்கிட்டையும். ஏன்னா உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா? அஞ்சு வருடமா வந்து ஒரு எம்பி நீங்களே வந்து பார்க்க முடியல. அந்த எம்பியை மறுபடியும் அந்த எம்பிக்காக பணம் கொடுத்து தெரு தெருவா மனசாட்சி இல்லையா? நீங்க தான் வந்து இப்படி கஷ்டப்பட்டு இருக்கீங்க, நாங்க ஏன் கஷ்டப்படணும்? மக்கள் ஏன் கஷ்டப்படணும்? செல்வம் வந்து ஐந்து வருடம் வந்து மக்களுக்காகவே வந்து வாழ்ந்தாரு, ரத்தத்தை சிந்தினாரு, வேர்வை சிந்தி தெரு தெருவா மக்களோட பிரச்சனைக்காக வந்து நின்னாரு, மக்களோட எல்லா போராட்டத்துக்கும் வந்து நின்னாரு. பாலாத்துல ஆயிரத்தி எட்டு தடுப்பணைகளை கட்டினாரு, தண்ணீரை வந்து எல்லா வீட்டுக்கும் வந்து இலவசமா கொடுக்கறதுக்கான வசதிகளை பண்ணி கொடுத்தாருன்ட்டு நீங்க சொல்லுங்க. கொரோனா காலத்துல மக்கள் வந்து அவதின்னு சொல்ல முடியாது. அது இப்ப வாழறதுக்கு மறுவாழ்வு, கொரோனாக்கு அப்புறம் மறுவாழ்வு. எவ்வளவு தொழில் நிறுவனங்கள்ல வந்து மூடிட்டாங்க. தனித்தனியா சின்ன சின்ன தொ சின்ன சின்ன தொழில் நடத்திருந்தவங்க எல்லாம் எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சே வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பியெல்லாம் வந்து ஒரு இ சேவை மையம்னு நடத்திருந்தாப்புல.
ம்.
அந்த தம்பியெல்லாம் வந்து அந்த கடையை மூடிட்டாரு, வாடகை கொடுக்க முடியல. ஆறு மாசத்துக்கு மேல வந்து வாடகை கொடுக்க முடியல, மூடிட்டாரு அந்த தம்பிலாம். அந்த தம்பி இப்ப வந்து சம்பளத்துக்கு நைட் ஷிஃப்ட்டுக்கு அப்பார்ட்மெண்ட்ல வேலைக்கு போறாரு அந்த தம்பி.
ஒரு படிச்ச பட்டதாரி இளைஞருக்கே
நான் இத இத மாதிரி வந்து பல நூறு இளைஞர்கள் வாழ்க்கை வந்து நாசமா போனதை கொரோனாக்கு அப்புறம் நான் பார்த்திருக்கேன். கொரோனா காலத்துல இவங்க சேஃபா இவங்க வீட்டை பூட்டிட்டு இருந்துட்டு இப்ப வந்து தேர்தல் வரணும் போது வந்து பணத்தை பணம் இல்லைனாக்கா இவங்களுக்கு வாக்கு போறதுக்கு ஆளே கிடையாது. அடுத்த சட்டமன்ற தேர்தலே வந்து வாக்குச்சீட்டு முறையில் தான் வந்து ஆஹ் நடத்த வேண்டும்ன்ற கோரிக்கையை வச்சு நம்ம வந்து நாடு முழுவதும் வந்து போராட்டம்.
ஆஹ் தாம் தமிழர் வேட்பாளர்களை இப்ப கூட அரக்கோணம் தொகுதி வேட்பாளர் ஒரு திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் அவர்கள் வந்து நாம் தமிழர் வேட்பாளரை தாக்கி இருந்தாரு ஒரு ரீசெண்டா. சோ அத பத்தின கூட பேச்சுக்கள்லாம் வந்தது. சோ இப்படி தொடர்ந்து நாம் தமிழர் வேட்பாளர்கள் தாக்கப்படுறது எதனால?
இதெல்லாம் இதெல்லாம் மக்கள் கடந்து போயிடுவாங்கம்மா. இதே ஜெகத் ரட்சகன் வந்து பணப்பெட்டியில சவப்பெட்டியில வந்து பணம் வச்சிருந்தாருங்க, செய்தி வந்தது தானே. ஜெகத் ரட்சகன் எங்க எந்த இடத்துல அரிசி மூட்டை தூக்கி இவ்வளவு பணம் சம்பாதிச்சாரா? எல்லா ஊழல். அவங்க கிட்ட நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க? அவங்க அப்படிதான் இருப்பாங்க. அவங்கள வந்து தொடர்ச்சியா வறுமையிலேயே வச்சிருக்காங்க. அந்த வறுமையின் காரணமா வந்து அந்த ஒரு நாளைக்கு யாராவது ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா அவங்க வந்து புண்ணியா மாதிரி போயிடுறாங்க. அந்த ஒரு நாளைக்கு போய் டக்குன்னு அந்த பட்டணம் வந்து அழுத்திட்டு வந்துடுறாங்க.
சரி, இப்போ நாம் தமிழர் வேட்பாளர்களை தொடர்ந்து தாக்கிட்டு இருக்காங்க. அது அதிகாரிகளும் சரி, அதிகாரிகளா இருக்கலாம், இல்ல திமுக அதிமுக அந்த கட்சியில இருந்து கூட இருக்கலாம். அதை எப்படி எடுத்துக்கலாம்? உங்க மேல இருக்க பயம்னு எடுத்துக்கலாமா?
நம்ம நாம் தமிழர் கட்சி மேல உள்ள பயம்தான். போன தேர்தல்ல பாத்தீங்கன்னாக்கா நாம் தமிழர் கட்சி முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. அந்த வாக்குகள் வந்து எதெல்லாம் எந்தெந்த தடைகள் எல்லாம் தாண்டி நாம் தமிழருக்கு விழுந்ததுன்றதை பார்க்கணும். முதல் வந்து நாம் தமிழர் சின்னம் வந்து அந்த வாக்காளர் பட்டியல்ல வந்து ரொம்ப லைட்டா வந்து பிரிண்ட் பண்ணி இருந்தது, ரொம்ப மங்கலா இருந்தது. அதை மக்கள் தேடி போட்டாங்க. இது ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு, திமுகவும் அதிமுகவும் வாக்குக்கு வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்த காலகட்டத்திலேயே முப்பத்தி ஒரு லட்சம் மக்கள் விவசாய சின்னத்தை தேடி போட்டாங்க. நாம் தமிழர் கட்சி மீதும் நாம் தமிழர் கட்சி தலைவர் அண்ணன் seeman மீதும் வந்து பல குற்றச்சாட்டுகளை வந்து வம்படியா எடுத்து வந்து வச்சிருந்தா கூட அதை தாண்டி வந்து மக்கள் வந்து மாற்றத்துக்காக முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வந்து மக்களை நாம் தமிழர் கட்சி வந்து மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்க. அப்போ இந்த தேர்தல்ல எதுவுமே பண்ணாத திமுக ஆஹ் மக்களை வந்து பாஜக வந்து வாட்டி வதைக்கும் போது வேடிக்கை பார்த்து அவங்களுக்கு வந்து சாமர வீசின அதிமுக ரெண்டு பேருக்கும் பயம் இருக்கும் தானே. மக்கள் வந்து அதிருப்தியில இருக்காங்க தானே. அவங்களுக்கான மூணு அவங்களுக்கான மாற்றத்துக்கான வாய்ப்பு வந்து நாம் தமிழர் கட்சின்றது வந்து உறுதியாயிடுச்சு. இவங்க நினைச்சுன்னு இருக்காங்களா? நீங்க பாருங்க, ஒரு மௌன புரட்சி நடக்க போகுது இந்த தேர்தல்ல. அது வந்து திமுகவும் அதிமுகவுக்கும் வந்து சமம் பண்ணி அடிக்கிற செய்தியா வரும் பாருங்க. திமுக வந்து bjp யோட பி டீமா annamalai க்கு எதிர்ப்பா வந்து ஒரு டம்மி வேட்பாளரை போட்டு பிரச்சாரம் கூட பண்ணாம டம்மியா வந்து செயல்பட்டு இருக்காங்க. bjp வந்து annamalai ஜெயிக்க வைக்க போறது இல்ல, திமுக தான் ஜெயிக்க வைக்க போகுது. annamalai வந்து bjp யோட வேட்பாளர் இல்ல, திமுகவோட மறைமுக வேட்பாளர். அதனால annamalai ஜெயிப்பாரு திமுகவோட துணையோட.
ஓகே. இப்ப ரீசெண்டா ஒரு பிரச்சாரத்துல annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜூன் நான்காம் தேதிக்கு மேல வந்து அதிமுகவே இருக்காது, அரை நூற்றாண்டா இருக்கக்கூடிய ஒரு கட்சியே வந்து ஜூன் நாலுக்கு அப்புறம் இருக்காதுன்னு அவளை கான்பிடென்டா சொல்றாரு.
ஆஹ் இத வந்து இந்த தமிழக மக்கள் வந்து உத்து கவனி. annamalai சொல்றது உண்மைதான். ஜூன் நாலுக்கு அப்புறம் அதிமுக இருக்காது, அதுக்கு அடுத்த ஒரு வருடத்துல வந்து தமிழ்நாடே இருக்காது.
ம்.
ஞாபகம் வச்சுக்கோங்க.
தமிழ்நாடே இருக்காது. ஏன்னா ஐக்கியம் ஆயிடுமோ அதிமுக.
பண்ணுவாங்க பண்ணுவாங்க. அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல இருக்காங்க, அவங்களுக்கான தமிழ்நாடே இருக்காது. துண்டு துண்டாடிடுவாங்க, இல்ல பேரை மாத்திடுவாங்க.
ம்.
இந்தியாவுக்கே பேர் மாத்துறவங்க தானே இவங்க. தமிழ் தமிழ் தமிழகமும் தமிழ்நாடுன்ட்டு ஒரு கான்பிளிக்ட் உருவாக்குனவங்க தானே.
ஆமா சார்.
எல்லா எல்லா வேலைகளும் நடக்குமா?
ம்.
இவர்களை வந்து தமிழக மக்கள் வந்து நம்பக்கூடாது. தயவு செய்து தாய்மொழியாம் தமிழில் பேசும் எந்த நபரும் வந்து பாஜக பாஜக கூட்டணியில் இருக்கிற எந்த ஒரு கட்சியை வந்து பொருட்படுத்தாதீங்க. அவங்க வந்து அவர்கள் வந்து மனித குலத்திற்கு எதிரானவர்கள். அந்த கூட்டணியும் அந்த கட்சி பாஜக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் அவங்களோட சிந்தனைகள், அவங்களோட செயல்பாடுகள், அவங்க எல்லாருமே வந்து அடிமைப்படுத்தி அந்த கட்சிக்குள்ளே எடுத்துட்டு போய் ஒரு அதிகாரத்தின் உச்சத்துல வந்து அவங்களை அதிகாரம் அடிமைப்படுத்தி எடுத்து போய் உள்ள வச்சிருக்காங்க. பாஜக என்பது இப்ப எப்படி அதிமுக வந்து சரிச்சு வச்சிருக்காங்க பாருங்க, ஒரு அமைப்பே இல்லாத அளவுக்கு சரிச்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி பாமக நடக்கும். இவங்க இவங்க வந்து இவங்க என்ன பேச போறாங்க?
சார், இப்போ seeman அவர்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
அதிமுக மேடையில வந்து திமுக வந்து விமர்சிச்சு பேச போறாங்க, திமுக மேடையில அதிமுக விமர்சிச்சு பேசுவாங்க. அந்த விமர்சனங்களோட விமர்சனங்களோட ஆபாச லெவல் தான் வந்து மேலே கீழே இருக்குமே தவிர ஒரே இதுதான், திருட நான் திருட நான் திருட நீ திருட, இது இதுதான் வந்து நடக்குமே தவிர மக்களுக்கு நான் இதை பண்ணியிருக்கேன் நீ இதை பண்ணியான்னு கேட்க மாட்டேன்.
ம்.
மக்களுக்கு இவ்வளவு விஷயங்களை வந்து நான் செஞ்சிருக்கேன், இதனால வந்து இந்த மக்கள் வந்து இவ்வளவு நன்மை பெற்று அவங்களோட பொருளாதார வாழ்வு வந்து உயர்ந்து இருக்காங்கன்ட்டு எந்த மேல திமுகவும் அதிமுகவும் பேச மாட்டாங்க. கட்சி பொறுப்பாளர்களையும் தாண்டி வந்து பொதுமக்கள் வந்து ஆர்வமா வந்து seeman பார்க்க அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு வந்து தலைவரா வந்து seeman அண்ணன் தான் தெரிகிறாரு. அவரோட பேச்சுக்கு வந்து ரசிகர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க. நம்ம கிராமங்கள் எல்லாம் போகும்போது என்னங்க seeman மாதிரி நீ பேசுவியா தம்பின்னு கேக்குறாங்க. இல்லம்மா, நம்ம அண்ணன் மாதிரி பேச மாட்டோம், ஆனா உங்களுக்கு தேவையானதை நான் பேசுவேம்மா, உங்களுக்கு என்ன வேணுன்றதை நான் சொல்லுவேம்மா, நான் ஜெயிச்சேனாக்க நான் உங்களுக்காக வந்து அதெல்லாம் செஞ்சு கொடுப்பேம்மான்ட்டு அவங்க கிட்ட சொல்றோம். அதை வந்து அண்ணன் வந்து ஒரு இயல்பாவே வந்து ஆரம்பத்துல இருந்து நாம் தமிழர் கட்சி வந்து தனி தனித்தே களமாடும் சொல்றதுக்கான உள்ள அர்த்தம் இதுதான். ஒரு காலம் வரும், அந்த காலத்துல வந்து நம்ம மட்டும் தான் வந்து இருப்போம். அந்த வந்து அந்த காலகட்டத்தை நம்ம மக்கள் வந்து நம்மளை வந்து நம்பி வந்து ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பாங்க. அப்ப வந்து நமக்கான நிலத்தை வந்து உறுதிப்படுத்துவோம், நம் மக்களுக்கான தேவைகளை வந்து செய்து கொடுப்போன்ற நம்பிக்கையின் பேர்ல தான் வந்து இந்த களத்தை வந்து எடுத்துட்டு போயிருக்காரு. அண்ணன் வந்து ஒரு தீர்க்கதரிசி மாதிரி முதல் நாள்ல இருந்து இத்தனை நாட்களா எல்லா கட்சிகளும் எந்த கட்சியை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாங்களோ இன்னைக்கு வந்து அதே கட்சியில போய் கரைஞ்சி காணாம போயிட்டாங்க. அப்ப இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் எந்த கொள்கைக்காக மக்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, மக்களோடவே பயணிச்சுட்டு இருக்கோம், மக்களுக்காகவே தேர்தலில் நிக்கிறோம், இவர்கள் யாரோட கூட்டணி போக மாட்டோம். அந்த உறுதித்தன்மையை நம்புறதுனாலதான் மக்கள் வந்து தன்னிச்சையா வந்து அண்ணன் seeman வந்து அண்ணனோட seeman ஓட கூட்டங்களை வந்து கலந்துக்கிறாங்க. நம்ம வந்து இது வரைக்கும் யாருக்குமே வந்து காசு கொடுத்து வண்டி கூட ஏற்பாடு பண்ண மாட்டோம். அங்கங்க இருக்கிறவங்க அண்ணனோட புகைப்படமும் அந்த கொடி அந்த குரலை கேட்ட உடனே வந்து அண்ணனை நோக்கி வந்து அண்ணன் என்ன பேசுறாருன்னு கவனிச்சுட்டு போறாங்க.
ஆஹ் நம்ம சேனல்ல வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டீங்க. மறுபடியும் எங்க குளோப் த்ரீ சிக்ஸ்டி சார்பா இந்த தேர்தல்ல வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி சார்.
நன்றி, நன்றி. நாம் தமிழர்.